வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்பவுமே கடுமையான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க பாம்பன் பாலத்தில். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த பாம்பன் பாலத்தை எத்தனை நாட்டு படகுகள் கடந்து செல்லுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடுமையான வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கு அதில் ஒரு வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வேலையில என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போல்டே வந்து அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க, இன்னும் என்ன வேலைகள் பார்க்குறாங்க அப்படிங்கிறத. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கட்டடத்துக்கு பக்கத்தில் ஒரு கிரேனோட ஊக்கு தொங்குதுங்க. அந்த ஊக்கை வந்து எதுலேயே கொழி விட்டு அதை தூக்க போகிறாங்க. கண்டிப்பான முதல்ல நம்ம பாலத்திலேருந்து பார்க்கறதுனால அவங்க எதில் கொழுவுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. அவங்க கொழுவி தூக்கும் போது தான் இந்த பாம்பன் பாலத்திலேருந்து என்னத்தை தூக்குறாங்க, இந்த புது பாலத்திலேருந்து என்னத்தை வந்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த கிரேனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்ற ஒர்க்கர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த பாம்பன் பாலத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம்பன் பாலத்துக்கு மேலே வர்ற அந்த வளையத்துல மேல ரெண்டு பேர் ரெண்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து பாருங்க அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம வீடியோல பாருங்க. நான் சொன்ன மேல நீங்க அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு நிக்குது, அந்த மேல இல்லைங்க. இந்த ட்ரெயின் பாலத்துக்கு மேல ரெண்டு பேர் நின்று எலக்ட்ரிஷியன் வேலையோ ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நுணுக்கமா நம்ம பார்த்தா தான் அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியும். நம்ம கீழே இருந்து இப்ப என்ன ஒர்க்கர்ஸ் பார்க்குறாங்க வேலை அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததா அவங்க மேல நின்று என்ன வேலை பார்க்க போறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பாலத்துல இருந்து எத்தனை பகுதியா குறுப்பு குறுப்பா வேலையை பிரிச்சு பிரிச்சு பாக்குறாங்க அப்படிங்கிறத அப்படியே பார்ப்போம். எவ்வளவு வேலை இருந்தாலும் அந்த வேலையை பிரிஞ்சு பிரிஞ்சு பார்த்தோம்னா முடிஞ்ச அளவுக்கு வேகமா முடியும். அதனால இவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சாறு பேர் அஞ்சாறு பேர் சேர்ந்து ஒரு அஞ்சாறு குரூப்பா சேர்ந்து இவங்க அவ்வளவு பேரும் வேலை பார்க்குறாங்க. பிரிஞ்சிருந்து வேலை பார்த்தா வேகமாவே முடியுங்க, நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு. அதனால இவங்க பிரிஞ்சிருந்து வேலை பார்க்குறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டு படகு வந்து வடக்கு திசையிலேருந்து தென் திசைக்கு தொழில் பார்க்கறதுக்காக நடு பாம்பன் பால பிரிட்ஜை கடந்து போறதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த நாட்டு படகு தென் திசையில போகும் பாருங்களேன்.
இப்போ நம்ம பார்க்குறது இந்த நாட்டு படகை தென் திசையில பார்த்துக்கிட்டு இருக்கோம். வட திசையிலேருந்து பாம்பன் பாம்பன் பாலத்தை பொத்துக்கிட்டு தென் திசைக்கு வந்துருச்சு. இவங்க போய் இனிமேல் தொழில் பார்த்துட்டு மறுநாள் காலையில தான் வருவாங்க. இப்போ இவங்க கடலுக்கு போகும்போது நிறைய விசைப்படகுகள் பாம்பன்ல கடலுக்கு போயிட்டு வந்து போட்டிருக்கிறாங்க. இதை கடந்து தான் இவங்க கடலுக்கு போயாகணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விசைப்படகுகள்லாம் காலையிலே கடலுக்கு போயிட்டு வந்து இப்போ எல்லா வேலையும் முடிச்சு அவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ விசைப்படகுகளை மட்டும்தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த விசைப்படகுகளை கடந்து இவங்க தொழில் பார்த்துட்டு வருவாங்க. இப்போ நம்ம அடுத்ததா என்ன வேலை பார்க்க போறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்க. அடுத்ததான் நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொங்கில இருக்கிற கிரேனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிரேன் வந்து நம்ம பாம்பன் பாலம் வேலை ஆரம்பிக்கும் போது கொண்டு வந்ததுங்க. இன்னும் கரையை கொண்டு போகல. இது ஆட்டோமேட்டிக்கா இதோட சேர்ந்து இன்னும் ரெண்டு கிரேன் வந்து இந்த பிரிட்ஜில் தான் இருக்குதுங்க. ஏன்னா வெயிட்டான பொருட்களை தூக்கி கொண்டு வந்து இறக்கி வேலை பார்க்கறதுக்கு இந்த கிரேன் யூஸ் பண்றதுனால இங்கே தான் இருக்குது. அதுதான் இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கிரேனு எவ்வளோ நீளமாக இருக்குது, இந்த ஊக்கை இதில் கொழுவ போறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த சென்ட்ரு பிரிட்ஜுக்கும் இந்த கட்டடத்துக்குமா நடந்துட்டு போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் இந்த கிரேனுக்கு உண்டான வேலைகள் இன்னும் ரெடி ஆகலை. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இந்த வேலைகள் ரெடி ஆயிரும். நம்ம பார்க்க தான் போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாலத்து மேலே ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு பேர்கிட்ட நிற்கிறாங்க. அப்படி கீழே இருந்து ஆறு பேரும் மேல இருந்து ரெண்டு பேர் என்ன வேலை தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோ பாருங்க. நம்ம இப்போ பழைய பாலத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு போக வர நிறைய பேர் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வீச்சு வலை வச்சு மீன் பிடிக்கிறதுக்கு நிறைய பேர் போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தூண்டி போடுறதுக்கும் நிறைய பேர் போகிறாங்க. இப்போ நம்ம அவரை பார்த்தோம். இப்போ வேலை பார்க்குறத இன்னும் இந்த வேலை முடியலைங்க. இன்னும் அந்த வேலை என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் வேலையாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு அப்படிங்கிறது எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத நம்ம கமாண்டில் அனுப்புங்க.
ஒரு வழியா பார்த்தீங்கன்னா அஞ்சாறு பேர் சேர்ந்து அந்த ஊக்கை வந்து மாட்டிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தூக்கிடுவாங்க. இந்த ஊக்கு கொழுவுற இடத்துலையும் அஞ்சாறு பேர் நிற்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம கிரேனை பார்த்தோம்னா அந்த கிரேன்லையும் பார்த்தீங்கன்னா கீழே நாலு பேர், கே மேலே மூணு பேர், மொத்தம் கிட்டத்தட்ட நிறைய பேர் நிற்கிறாங்க. இன்னைக்கு இதை தூக்கிடுவாங்களா அப்படிங்கிறதான் நம்ம தொடர்ந்து பார்க்கணும். தொடர்ந்து வீடியோ பாருங்க, தூக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறத. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு நாலஞ்சு பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம் பூரா ஆள் தான் இருக்குது. அந்த ஆள்க பூரா அந்த பாம்பன் பாலத்துக்கு தேவையான வேலைகளை அனைத்து வேலைகளையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மேல இருந்து ரெண்டு பேரும் கீழே இருந்து ஆறு பேரும் பார்த்து அந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால மேலே இருக்கிறவங்க கீழே உட்கார்ந்து இருக்கிறாங்க. கீழே இருந்த ஆறு பேர்ல ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய்கிட்டு இருக்காங்க இன்னொரு சைடு போய் வேலை பார்க்க போறதுக்கு. நம்ம நினைச்ச மாதிரியே இந்த குரூப்போட வந்து வேலைக்கு ஜாயிண்ட் ஆயிட்டாங்க. இனி இவங்களோட அந்த வேலைகள் அவங்க வேலைகள் தொடரும். இப்போ நம்ம மேலே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். மேலே பார்த்தீங்கன்னா ஊதா தாட்டு போட்டு அதை மறைச்சு வச்சிருக்காங்க. இதில் உள்ள வேலைகள் சுத்தமாகவே முடிஞ்சிருச்சு. இன்னொரு சைடு இருக்கிறதுல தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு பாம்பன் பாலத்து மேலே இருந்த அனைத்து பேருமே வந்து ஹார்ட் ஒர்க் தான் பார்த்துருக்காங்க. ஏன்னா வேலைகள் நிறையா இருக்குது. அதனால எக்கச்சக்கம் பேர் வந்து இன்னைக்கு இந்த பாம்பன் பாலத்தில் வேலை பார்த்ததை நீங்கள் பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நான் உங்கள் நாடோடி மீனவன். நன்றி.